ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சிபி தமிழரசி சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். தமிழரசியை பார்த்ததுமே அவங்க ஜெகதாம்பாள் குடும்பத்தில் உள்ள அவ்வளோருமே வந்து எரிச்சல் அடைகிறாங்க. ஒழுங்கு மரியாதை இந்த வீட்டை விட்டு போயிரு அப்படிங்கும்போது நான் எதுக்காக அந்த வீட்டை விட்டு போகணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு தமிழரசி வந்து ரொம்பவே ஸ்ட்ராங்காக பேச ஆரம்பிச்சிருந்தாங்க. இதை கொஞ்சமும் எதிர்பார்க்காத அவங்க குடும்பத்தில் உள்ளவங்களும் அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன நினச்சிட்டு இருக்கிற, இந்த குடும்பத்துக்கும் உனக்கு எந்த சம்மந்தமும் கிடையாது, அப்படி இருக்கும்போது நீ எப்படி இப்படிலாம் பேசிட்டு இருக்கலாம் அப்படின்னா உங்கள் குடும்பத்தில் உள்ள எல்லாருமே பேசவும் அப்போ எல்லாத்தையும் வந்து ஜெகதாம்பாள் வந்து பார்த்துட்டு இருக்கும்போது அப்போ தமிழரசி சொல்கிறாங்க, உங்களுக்கு கொஞ்சம் முன்னாடி உங்களுக்கு வந்து நடந்ததெல்லாம் தெரியாமல் போச்சு தான் என்ன, அதுதான் இந்த குடும்பத்தோட முழு அதிகாரமும் எனக்கு வந்து ஜானு அவங்க தான் கொடுத்துட்டாங்களா, அது உங்களுக்கு ஞாபகம் இருக்குதா இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்கவும் இதை கேட்டதுமே எல்லாருமே அதிர்ச்சியோட இருக்கிறாங்க. அப்போ ஜெகதாம்பாள் வந்து ரொம்பவே சந்தோஷப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. இந்த மாதிரிக்கு ஒரு பொண்ணு தான் இந்த வீட்டுக்கு தேவை, நான் என்ன சொன்னாலும் சரிதான், என்னை எல்லாரும் ஏமாத்த ஆரம்பிச்சிங்களா, இப்போ உங்க ஏமாத்து வேலையை பா காட்டுங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு ஜெகதாம்பாள் வந்து ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கவும் அப்போ சிபி வந்து அவங்க சொல்றாங்க, ஜானு நான் சொல்றதை கேளு, இவளை ஒழுங்கு மரியாதை போக சொல்லிடு, நீ என்ன நினைக்கிறியோ அதே மாதிரிக்கே நாங்கள் எல்லாரும் நடந்துக்கிட்டது அப்படிங்கவும் அப்போ ஜெகதாம்பாள் வந்து சொல்லியிருந்தாங்க, இதுக்கு மேலேயும் என்னால் ஒன்றும் பண்ண முடியாது, இது எல்லா கட்டுப்பாட்டுமே வந்து தமிழரசி கிட்ட நான் கொடுத்தாச்சுது, இன்னுமில்ல அவ என்ன சொல்றாளோ அதுதான் அங்கே நடக்க போகுது அப்படின்னு சொல்லவும் தமிழரசி பார்த்தோம்னா எல்லார்கிட்டையும் இருந்து அவங்க கிரெடிட் கார்டு எல்லாத்தையும் வாங்குறாங்க. அது மட்டும் இல்லாம இது நாள் வரைக்கும் நீங்க எப்படினாலும் இருந்திருக்கலாம், ஆனா இன்னையிலேருந்து நீங்க அப்படி இருக்க முடியாது, நான் என்ன சொல்றேனோ அப்படிதான் நீங்க இருக்க முடியும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு உடனே சமையல்கார அந்த லேடியை கூப்பிடுறாங்க. அவங்களும் சொல்லுங்கம்மா அப்படிங்கும்போது இதுக்கு மேலேயும் வந்து யார் யாருக்கு என்ன சமையல் வேணும்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தர்கிட்ட கேட்டுலாம் இருக்கக்கூடாது, எல்லாருக்குமே ஒரே சமையல் தான், அதை சாப்பிட்றதும் சாப்பிடாம போறதும் அவங்களோட விருப்பம். அது மட்டும் இல்லாம அதுக்கு மேல அவங்களுக்கு ஏதாவது செலவுக்கு வேணும்னா அவங்க வந்து சம்பாதிச்சு தான் சாப்பிடணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இப்படி எல்லாம் தமிழரசி முடிவெடுக்கிறத கேட்டுட்டு இதை பார்த்து ஜெகதாம்பாள் ரொம்பவே சந்தோஷப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. இப்படிப்பட்ட ஒரு ஆளை தான் நான் வந்து எதிர்பார்த்துட்டே இருந்தேன், உங்களுக்கு சரியான அடிதான் அப்படின்னு சொல்லிட்டு ஜெகதாம்பாள் அங்கிருந்து சிரிச்சுக்கிட்டே கிளம்பவும் தமிழரசியும் எனக்கு வேலை கிடக்குதுன்னு சொல்லிட்டு அவங்களும் போயிருந்தாங்க. அப்புறம் பார்த்தோம்னா சிபி அவங்க குடும்பத்தோட எல்லாருமே எரிச்சலோட இருக்கிறாங்க. இது என்னது, என்னமோ வந்து அதாவது யாரோ கட்டுப்பாட்டில் இருந்த மாதிரிக்கெல்லாம் இருக்குது, தமிழரசி யாருன்னு நம்மளுக்கு நேற்று வரைக்கும் தெரியாது, அவ என்னன்னா இன்னைக்கு வந்து இந்த குடும்பத்தோட மொத்த பொறுப்பையும் ஏற்றுக்கிட்டு இப்படியெல்லாம் நம்மளை ஆட்டி படைச்சிட்டு இருக்காள் அப்படிங்கும் போது இது எல்லாத்துக்கு காரணம் வேற யாரு, அந்த ஜெகதாம்பாள் தான் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருடைய கோவமும் ஜெகதாம்பாள் பக்கம் திரும்புது. இங்க பார்த்தோம்னா சிபியை தான் காட்டுறாங்க. சிபி வந்து ஒவ்வொரு பொருளையும் தூக்கி வீசிக்கிட்டு இருக்கவும் அப்போ அவங்களுடைய ஃப்ரெண்டு வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, இப்போ என்ன பண்றதுக்குன்னே தெரியலையே, நம்மளால இப்போ வெளியூருக்கும் போக முடியாது, ஏன்னா அங்கே உள்ளது எல்லாத்தையும் அவ முடக்கிட்டா, அதே மாதிரிக்கு இங்கேயும் இந்த மாதிரிக்கு பண்ணிட்டா, இப்போ என்ன பண்றதுக்கு தெரியலையே, அடுத்தது நம்மளுக்கு ஒரு பத்து ரூபா வேணும்னாலும் கூட நம்ம வந்து கணக்கு சொல்லி தானே அந்த தமிழரசி கிட்ட வாங்க முடியும், இப்போ என்ன பண்றதுக்கு சிபி அப்படிங்கவும் அதுதானே எனக்கு ஒன்றும் புரிய மாட்டேங்குது, இந்த ஜான் இப்படிலாம் பண்ணுவான்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சிபி வந்து ஜெகதாம்பாள் போட்டு திட்டிட்டு இருக்கிறாங்க. அடுத்ததை பார்த்தோம்னா அங்கே வந்து ஜெகதாம்பாளும் தமிழரசியும் கார்ல வந்துட்டு இருக்கவும் அப்போ வந்து ஜெகதாம்பாளோட கார் வந்து ரிப்பேர் ஆயிருது. உடனே என்ன பண்றதுக்குன்னு சொல்லிட்டு இருக்கும் போதே அப்போ தமிழரசியோட வீடு வந்து பக்கத்துல தான் இருக்கு போலுக்கு. உடனே வந்து அவங்க டிரைவர் வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, மேடம் கொஞ்ச நேரம் டைம் கொடுங்க, நான் சரி பண்ணிட்டு வந்துருது அப்படிங்கவும். அப்போ உடனே இங்க பார்த்தோம்னா ஜெகதாம்பாள் வந்து அவங்க அப்படியேன்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்கும்போது தமிழரசி சொல்றாங்க, எங்க வீடு பக்கத்துல தான் இருக்கு அப்படிங்கவும். ஆனா நீங்க எங்க வீட்டுக்கு வருவீங்களா மேடம் அப்படிங்கும்போது என்ன இப்படிலாம் பேசிட்டு இருக்கிற தமிழரசி அப்படின்னு சொல்லிட்டு தமிழரசி கூட அவங்க வீட்டுக்கு போறாங்க. அவங்க வீட்டுக்கு போகும்போது தமிழரசியோட அம்மா வந்து கிச்சன்ல நின்றுட்டு இருக்கிறாங்க. ஜெகதாம்பாளை பார்த்ததுமே அவங்க ஒரு பக்கம் சந்தோஷப்படுறாங்க, இன்னொரு பக்கம் அதிர்ச்சி அடைகிறாங்க. ஐயோ அவங்க நம்மளை பாத்திரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ தமிழரசி வந்து அவங்க ரெண்டு தங்கச்சியும் ஜெகதாம்பாள் கிட்ட அறிமுகப்படுத்தவும் அப்போ ஒரு தங்கச்சி உடம்பு சரியில்லாமல் இருக்காங்களா, அவங்க உடனே பார்த்தோம்னா ஜெகதாம்பாள் கிட்ட ரொம்ப நாள் பழகுன மாதிரிக்கு அவங்க வந்து ரொம்பவே பாசத்தோடு அவங்க ஒட்டிக்கிட்டு தாங்க. இது ஜெகதாம்பாளுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்குது. அப்போ வந்து அவங்க தமிழரசி கிட்ட சொல்றாங்க, எனக்கு உங்க ரெண்டு ரெண்டு தங்கச்சி ரொம்பவே பிடிச்சிருக்குது, அம்மா உங்க அம்மா எங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது அம்மா அங்கே தான் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தமிழரசி வந்து அவங்க அம்மாவை கூப்பிடுறதுக்காக போகும்போது ஐயோ இப்போ நம்மளை மட்டும் அவங்க பார்த்துட்டாங்கன்னா அவ்வளோதான், இப்போ என்ன பண்றதுக்கு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரொம்பவே பதட்டத்தோட இருக்கிறாங்க. இந்த மாதிரி நடந்துட்டு இருக்கு. அடுத்தது அங்கே பார்த்தோம்னா தமிழரசி வந்து அவங்க அம்மா கிட்ட போய் சொல்றாங்க, அம்மா வாங்கம்மா எங்க முதலாளி அம்மா வந்திருக்கிறாங்க அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து அவங்கள எப்படியாவது பார்க்காம அவாய்ட் பண்ணணும்னு சொல்லிக்கிட்டு அவங்க என்னென்னமோ சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஒரு கட்டத்தில் வந்து அவங்க கார் டிரைவர் வந்து கார் ரெடி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து ஜெகதாம்பாலும் சரி நம்ம முக்கியமான ஒரு மீட்டிங் போகணும் வா கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு தமிழரசி அழைச்சிட்டு அங்கேருந்து கிளம்பி போயிருந்தாங்க. இந்த மாதிரி நடக்குது. அடுத்தது அங்கே பார்த்தோம்னா தமிழரசி வந்து அவங்க வீட்டுக்கு தான் வராங்க. அப்போ ஜெகதாம்பாளோட பையன் வந்து அவங்க ஒருத்தவங்க உடம்பு சரியில்லாமல் இருக்கிறாங்களா, அவங்ககிட்ட வந்து அவங்க தமிழரசி வந்து அவங்கள பார்க்கறதுக்காக வரும்போது இத்தனை நாள் நீங்கள் வந்து எவ்வளோ வருஷமா நீங்கள் இப்படியே உடம்பு சரியில்லாமல் இருக்கிறீங்க, ஆனால் கூடிய சீக்கிரத்திலே பாருங்களேன் நீங்கள் எந்திரிச்சு வரப்போறீங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க வந்து பேசிக்கிட்டே இருக்கிறாங்க. அப்போ அவர் பேசு அவங்க அதாவது தமிழரசி பேசுறது எல்லாமே வந்து அவருக்கோட மைண்டில் வந்து ஏறிக்கிட்டே இருக்குது. அப்போ மீனாவை தான் காட்டுறாங்க, அதாவது ஜெகதாம்பாளோட மருமகளை தான் காட்டுறாங்க மீனாவை. அப்போ அவங்க அந்த ரூமுக்கு வரும்போது நீ எதுக்காக இங்கே வந்துட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லவும், என்ன மேடம் இப்படிலாம் பேசிட்டு இருக்கிறீங்க, நான் எல்லா இடத்துக்கும் நான் போவேன் அப்படின்னு சொல்லும் போது எங்க பாரு சும்மா இந்த மாதிரிலாம் பேசிட்டு இருக்காதுன்னு, ஆமா அவருக்கே உடம்பு சரியில்லை, அப்படி இருக்கும்போது அவர்கிட்ட வந்து நீ என்னத்த பேசிட்டு இருக்கிற, நீ பேசினா மட்டும் அவருக்கு தெரிஞ்சிருமா என்ன அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து பயங்கரமா திட்ட ஆரம்பிச்சிடவும் உடனே தமிழரசி சொல்லிட்டு இருக்கிறாங்க, அவருக்கு உடம்பு சரியில்லாம அவர் படுத்த படுக்கையா கிடக்காரே தவிர மற்றபடி நம்ம என்ன பேசினாலும் அவருக்கு மைண்டெல்லாம் அவர் இதெல்லாம் கேட்க தான் செய்வாரு, கேட்டுக்கிட்டு தான் இருப்பாரு. இப்படியே பேசிக்கிட்டு இருந்தோம்னா கண்டிப்பா அவர் வந்து ஒரு நாள் எந்திரிச்சிருவாரு அப்படின்னு சொல்லவும், என்னது நீ ரொம்ப என்ன தெரிஞ்ச மாதிரி தான் எல்லாம் பேசிக்கிட்டு இருக்கிற, இங்க பாரு இந்த மாதிரிலாம் நீ பேசிட்டு இங்கெல்லாம் வரக்கூடாது அப்படிங்கும்போது நாங்க வர்றதுனால உங்களுக்கு என்ன பிரச்சனை, இங்க பாருங்க என்னை வந்து அடக்கணும், என்னை வந்து ஏதாவது கட்டுப்பாடுக்குள்ள வைக்கணும்னு சொன்னாக்கி அது ஜெகதாம்பாள் மேடத்துக்கு மட்டும்தான் அந்த உரிமை இருக்குது, நீங்க என்ன சொன்னாலும் நான் கேட்க மாட்டேன், நீங்க ஒழுங்கு மரியாதை இங்க இருந்து போயிருங்க அப்படின்னு சொல்லவும் உடனே மீனாவும் திட்டிக்கிட்டே அங்க இருந்து போயிருந்தாங்க. அடுத்து பார்த்தோம்னா தமிழரசி வந்து அவங்க கிட்ட பேசிக்கிட்டே இருக்கிறாங்க.
அதாவது நான் பேசுறது எல்லாமே வந்து உங்களுக்கு கேட்கணும் எனக்கு தெரியும், கூடிய சீக்கிரத்திலே நீங்க எந்திரிச்சு வர போறீங்க அப்படின்னு சொல்லவும் அப்ப தமிழரசி சொல்றாங்க, என்னன்னு தெரியல, உங்களை பார்த்தாலே என்னுடைய உள்ளுணர்வில் ஏதோ ரொம்ப நாள் பழகுன மாதிரியே எனக்கு வந்து ஒரு உணர்வு ஏற்படுது அப்படின்னு தமிழரசி வந்து அவங்களையே பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க. அடுத்தது பார்த்தோம்னா அவங்க ஜெகதாம்பாள் கூப்பிடவும் தமிழரசின்னு சொல்கிறாங்க. சரி நான் அடிக்கடி உங்ககிட்ட வந்து இந்த மாதிரிக்கு நான் பேசிகிட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு தமிழரசி வந்து அவங்ககிட்ட சொல்லிட்டு போகவும் அப்போது அவருடைய கண்ணை வந்து அப்படியே சிமிட்டுற மாதிரிக்கு இருக்குது. அடுத்தது இங்கே பார்த்தோம்னா ஜெகதாம்பாள் வந்துருந்தாங்க. தமிழரசி இன்னைக்கு முக்கியமான மீட்டிங் இருக்குது, நம்ம கிளம்பணும் அப்படிங்க உடனே அவங்க சரிங்கிறாங்க.